நம் வீட்டு பூஜை அறையில் உள்ள அம்பாளினுடைய திருவுருவப் படத்திலோ, அம்பாளினுடைய உருவச் சிலையிலோ, அம்பாளை நினைத்து ஏற்றப்பட்ட தீபத்திலோ அம்பாளை வரவழைக்க, அம்பாள் நமக்கு எப்பொழுதும் உறுதுணையாகவும் நம்மளுடைய வீட்டை பொருளாதார உயர்வாகவும் வைத்துக்கொள்ள நாம் செவ்வாய் அன்றோ வெள்ளிக்கிழமை அன்றோ பூஜை செய்ய வேண்டும் என்பதாக சாஸ்திரங்கள் குறிப்பிடுகின்றன. அனைவராலும் மந்திரங்கள் கூறி இந்த உபச்சார பூஜைகள் செய்ய முடியாது அப்படிங்கிற காரணத்தினால இந்த 16 உபச்சாரங்களை கொண்டு அதனுடைய வேத மந்திரங்களால் இயற்றப்பட்ட ஷோடச உபச்சார பூஜா விதான ஸ்தோத்திரத்தை தான் இப்ப நம்ம பாராயணம் செய்ய போறோம். உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய அம்பாள் திருவுருவ படத்திலேயே அம்பாள் நிரந்தரமாக வந்து தங்கி விடுவாள் ஒரு முறை கேட்டாலே. அவ்வளவு சக்தி வாய்ந்த பூஜா விதானத்தை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ துர்கா ஷோடசோபசார பூஜா விதானம். பூர்வோக்த ஏவம் குணவிசேஷேண விசிஷ்டாயாம் சுபதிதௌ ஸ்ரீ ஜகதம்பா பிரசாதேன சர்வாபன்னிவృత్யர்த்தம் மனோவாஞ்சா பலசித்யர்த்தம் மம சமஸ்த வியாதிநாசனத்வாரா க்ஷிப்ரமேவாரோக்ய பிராப்த்யர்த்தம் கிரகபீடா நிவாரணார்த்தம் பிசாச்ச உபத்ரவாதி சர்வாரிஷ்ட நிவாரணார்த்தம் க்ஷேமாயுகு சகலைஸ்வர்ய சித்யர்த்தம் ஸ்ரீ மகாகாளி ஸ்ரீ மகாலட்சுமி ஸ்ரீ மகா சரஸ்வதி ஸ்வரூபிணி ஸ்ரீ துர்கா பராதேவி பிரீத்யர்த்தம் சம்பவத்பிஹி திரவ்யைஹி சம்பவத்பிஹி உபசாரைश्च சம்பவதா நியமேன சம்பவிதா பிராகாரேண ஸ்ரீ சூக்த விதானேன யாவக்ஷத்தி தியானாவாகனாதி ஷோடச உபசார பூஜாம் கரிஷ்யே. ஓம் அசுனீதே புனரஸ்மாசு சக்ஷுః புனஃ பிராணமிகணோ தேய போகம் பஷ்யேம சூரியமுச்சர அந்தமனுமதே முடயான ஸ்வஸ்தி. அமிர்தம் வை பிராண அமிர்தமாபக பிராணானேவ யதாஸ்தான் உபக்வயதி. அஸ்மின் பிம்பே சாங்காம் சாயுதாம் சவாகணாம் சசக்திம் பதிபுத்திர பரிவார சமேதம் ஸ்ரீ மகாகாளி ஸ்ரீ மகாலட்சுமி ஸ்ரீ மகா சரஸ்வதி ஸ்வரூபிணி ஸ்ரீ துர்கா பராதேவி ஆவாகிதா பவ ஸ்தாபிதா பவ சுப்ரசன்னோ பவ வரதா பவ ஸ்திராசனம் குரு பிரசீத பிரசீத. சுவாமினி ஸ்ரீ ஜெகன்மாதா யாவத் பூஜாவசானகம் தாவத் த்வம் ரீதிபாவேன பிம்பேஸ்மின் சந்நிதிம் குரு. தியானம் கட்கம் சக்கரகதேஷு சாப பரிகான் சூலம் புசுண்டிம் சிரஹ சங்கம் சந்தததிம் கரைஸ்திருணயனாம் சர்வாங்க பூஷாவிருதாம் நீலாஸ்மத்யுதிமாஸ்ய பாததசகாம் சேவே மகாகாளிகாம்.
यामस्तौ स्वपिते हरौ कमलजो अन्तुं मधुं कैटभम्। ஓம் ஸ்ரீ மகாகாளி ஸ்ரீ மகாலட்சுமி ஸ்ரீ மகா சரஸ்வதி ஸ்வரூபிணி ஸ்ரீ துர்கா பராதேவ்யை நமः. ध्यायामि। हिरण्यवर्णां मरिणीं सुवर्णरजतस्रजां चन्द्रां हिरण्मयीं लक्ष्मीं जातवेदो ममावका आगच्छ वरदे देवी दैत्यदर्प विनाशिनी पूजां गृहाण सुमुखी नमस्ते शङ्करप्रिये। ஓம் ஸ்ரீ துர்கா பராதேவ்யை நமக. ஆவாகயாமி. தாம் ஆவகஜாதவேதோ லக்ஷ்மீமணபகாமினி யஸ்யாம் ஹிரண்யம் விந்தேயம் காமஸ்வம் புருஷாணகோ அநேகரத்ன சம்யுக்தம் நானாமணிகணான்விதம் இதம் கேமமயம் திவ்யம் ஆசனம் பிரதிகிருஹ்யதாம். ஓம் ஸ்ரீ துர்கா பராதேவ்யை நமக. நவரத்னகச்சித சுவர்ண சிம்மாசனம் சமர்ப்பயாமி. அஸ்வபூர்வாம் ரதமத்யாம் அஸ்திநாத பிரபோதினி ஸ்ரீயம் தேவீமுபக்வயே ஸ்ரீர்மா தேவி ஜுஷதாம் கங்காதி சர்வதீர்த்தேभ्य ஆனீதம் தோயமுத்தமம் பாத்யார்த்தம் தே பிரதாஸ்யாமி கிருகாண பரமேஸ்வரி. ஓம் ஸ்ரீ துர்கா பராதேவ்யை நமக. பாதயோகோபாத்யம் சமர்ப்பயாமி. காம்சோஸ்மிதாம் ஹிரண்யப்ராகாராம் ஆர்த்ராம் ஜலந்தீம் திருப்தாம் தர்ப்பயந்தீம் பத்மே ஸ்திதாம் பத்மவர்ணாம் தாமிகோபக்வயே ஸ்ரீயம் கந்தபுஷ்பாட்சதைர்யுக்தமர்க்யம் சம்பாதிதம் மயா மிருகாணத்வம் மகாதேவி பிரசன்னா பவ சர்வதா. ஓம் ஸ்ரீ துர்கா பராதேவ்யை நமக. அஸ்தயோகோ அர்க்யம் சமர்ப்பயாமி. சந்திராம் பிரபாசாம் யசசா ஜ்வலந்தீம் ஸ்ரீயம் லோகே தேவஜுட்டாமுதாராம் தாம் பத்மினீமிம் சரணமகம் பிரபத்யே அலக்ஷ்மீர்மே நஸ்ய தாம் த்வாம் ரிணே. கற்பூரேண சுகந்தேன வாசிதம் சுவாதுஷீதளம் தோயமாச்சமணீயார்த்தம் கிருகாண பரமேஸ்வரி. ஓம் ஸ்ரீ துர்கா பராதேவ்யை நமக. முகே ஆச்சமணீயம் சமர்ப்பயாமி. காபிலம் ததி குந்தேந்து தவளம் மதுமம்யுதம் ஸ்வர்ணபாத்திரஸ்திதம் தேவி மதுபர்க்கம் கிருகாண போக. ஓம் ஸ்ரீ துர்கா பராதேவ்யை நமக. மதுபர்க்கம் சமர்ப்பயாமி. பயோததிகிருதம் சைவ சர்க்கரா மதுசம்யுதம் பஞ்சாமிர்தம் மயா நீதம் ஸ்நானார்த்தம் பிரதிகிருஹ்யதாம். ஓம் ஸ்ரீ துர்கா பராதேவ்யை நமக. பஞ்சாமிர்த ஸ்நானம் சமர்ப்பயாமி. ஆதித்யவர்ணே தபசோதி ஜாதோ வனஸ்பதிஸ்தவ விருக்ஷோத பில்வகா தஸ்ய பலானி தபசானுதந்து மாயாந்தராயாஸ்த பாக்யா அலக்ஷ்மீ. சுத்தம் யத்சலிலம் திவ்யம் கங்காஜலசமம் மிருதம் சமர்ப்பிதம் மயா பக்த்யா ஸ்நானார்த்தம் பிரதிகிருஹ்யதாம். ஓம் ஸ்ரீ துர்கா பராதேவ்யை நமக. சுத்தோதக ஸ்நானம் சமர்ப்பயாமி. ஸ்நானானந்தரம் சுத்தாச்சமணீயம் சமர்ப்பயாமி.
उपैतु मां देवसखः कीर्तिः समनिनाशका प्रादुर्भूतोऽस्मि राष्ट्रेऽस्मिन् कीर्तिमृद्धिं ददातु मे। अभिवस्रा सुमनसान्यर्षाभिद्देणुसुदना पूयमानका अभिचन्द्रार्बतते वेणो हिरण्याभ्यस्वाङ्गदिनो देव सोम। पट्टयुग्मं मया दत्तं कञ्चकेन समन्वितम् परिदेहि कृपां कृत्वा मातर्दुर्गतिनाशिनी। ॐ श्री दुर्गा परादेव्यै नमः। वस्त्रयुग्मं समर्पयामि। क्षुत्पिपासामलां ज्येष्ठां लक्ष्मीर्नाशयाम्यगम् अभूतिमसमृद्धिं च सर्वाण्निर्हृत मे गृहात्। सौभाग्यसूत्रं वरदे सुवर्णमणिसंयुतम् कण्ठेऽर्पयामि देवेशि सौभाग्यं देहि मे सदा। ॐ श्री दुर्गा परादेव्यै नमः। सौभाग्यसूत्रं समर्पयामि। गन्धद्वारान्तुरादर्शा नित्यपट्टाङ्गरीशिनी ईश्वरीगुं सर्वभूतानां तामिकोपक्वये श्रियम्। श्रीकण्ठं चन्दनं दिव्यं गन्धाढ्यं सुमनोहरम् विलेपनं सुरश्रेष्ठे चन्दनं प्रतिगृह्यताम्। ॐ श्री दुर्गा परादेव्यै नमः। चन्दनं समर्पयामि। हरिद्रारञ्जिते देवी सुखसौभाग्यदायिनी तस्मात् त्वां पूजयां यत्र सुखं शान्तिं प्रयच्छ मे। ॐ श्री दुर्गा परादेव्यै नमः। हरिद्राचूर्णं समर्पयामि। कुङ्कुमं कामदं दिव्यं कामिनी कामसम्भवम् कुङ्कुमेनार्चिता देवी कुङ्कुमं प्रतिगृह्यताम्। ॐ श्री दुर्गा परादेव्यै नमः। कुङ्कुमं समर्पयामि। सिन्दूरमरुणाभासं वा कुसुमसन्निभम् अर्पितं ते मया भक्त्या प्रसीद परमेश्वरी। ॐ श्री दुर्गा परादेव्यै नमः। सिन्दूरं समर्पयामि। चक्षुभ्यां कज्जलं रम्यं सुभगे शान्तिकारकम् कर्पूरज्योतिमुत्पन्नं गृगाण परमेश्वरी। ॐ श्री दुर्गा परादेव्यै नमः। कज्जलं समर्पयामि। मनसः काममाकूतिं वाचः सत्यमसीमगी पशूनारूपमण्णस्य मयि श्रीश्रियतां यशका। हारकङ्कणकेयूरमेकलाकुण्डलादिभिः रत्नाढ्यं हीरकोपेतं भूषणं प्रतिगृह्यताम्। ॐ श्री दुर्गा परादेव्यै नमः। आभरणानि समर्पयामि। कर्दमेन प्रजा भूता मयि सम्भव कर्दमा श्रियं वासय मे कुले मातरं पद्ममालिनी। माल्यादीनि सुगन्धीनि मालत्यादीनि भक्तितका मया कृतानि पुष्पाणि पूजार्थं प्रतिगृह्यताम्। ॐ श्री दुर्गा परादेव्यै नमः। पुष्पमालां समर्पयामि।
ஓம் துர்காயை நமக பாதௌ பூஜயாமி. ஓம் கிரிஜாயை நமக குல்பௌ பூஜயாமி. ஓம் அபர்ணாயை நமக ஜானுனி பூஜயாமி. ஓம் ஹரப்பிரியாயை நமக ஊரு பூஜயாமி. ஓம் பார்வத்யை நமः கட்டிம் பூஜயாமி. ஓம் ஆர்யாயை நமக நாபிம் பூஜயாமி. ஓம் ஜெகன்மாத்ரே நமக உதரம் பூஜயாமி. ஓம் மங்களாயை நமக குக்ஷிம் பூஜயாமி. ஓம் சிவாயை நமக ஹிருதயம் பூஜயாமி. ஓம் மகேஸ்வரியை நமக கண்டம் பூஜயாமி. ஓம் விஸ்வவந்தியாயை நமக ஸ்கந்தௌ பூஜயாமி. ஓம் கால்யை நமக பாகு பூஜயாமி. ஓம் ஆத்யாயை நமக அஸ்தௌ பூஜயாமி. ஓம் வரதாயை நமக முகம் பூஜயாமி. ஓம் சுவான்யை நமக நாசிகாம் பூஜயாமி. ஓம் கமலாட்சியை நமக நேத்ரே பூஜயாமி. ஓம் அம்பிகாயை நமக சிரஹ பூஜயாமி. ஓம் பராதேவ்யை நமக சர்வாண்யங்காணி பூஜயாமி. ஆபஸ்ஸுஜந்து சிக்னாதி சிக்லீசவசமே கிருகே நிஜதேவீம் மாதரம் ஸ்ரியம் வாசய மே குலே. வனஸ்பதிரசோத்பூத்வா கந்தாட்யோ கந்த உத்தமகா ஆக்ரேய சர்வதேவானாம் தூபோயம் பதிகிருஹ்யதாம். ஓம் ஸ்ரீ துர்கா பராதேவ்யை நமக தூபமாக்ராபயாமி. ஆர்தாம் புஷ்கரிணீம் புட்டிம் பிங்களாம் பத்மமாலினீம் சந்திராம் இரண்மயீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ மமாபகா. சாத்தியம் திரிவர்த்தி சம்யுக்தம் மன்னினா யோஜிதம் மயா. தீபம் கிருகாண தேவேசி த்ரைலோக்யதிமிராபகம். ஓம் ஸ்ரீ துர்கா பராதேவ்யை நமக தீபம் தர்சயாமி. தூபதீபானந்தரம் சுத்தாச்சமனீயம் சமர்ப்பயாமி. ஆர்திராம் யக்கரிணிம் மெட்டிம் சுவர்ணாம் ஏம மாலினீம் சூர்யாம் இரண்மயீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ மமாபகா. சர்க்கரா கண்டகாத்யானி ததிக்ஷீதகிருதானி ச ஆகாரார்த்தம் பக்ஷ்யபோஜ்யம் நைவேத்யம் பதிகிருஹ்யதாம். ஓம் ஸ்ரீ துர்கா பராதேவ்யை நமக நைவேத்யம் சமர்ப்பயாமி. ஓம் பூர்புவஸ்ஸுவः தத்சவிதுர்வரேண்யம் भर्गो தேவஸ்ய தீமகி தியோ யோ ந பிரச்சோதயாத். சத்யம் துவாரதேன பரிசிஞ்சாமி. அமிர்தமஸ்து அமிர்தோபஸ்தரணமசி. ஓம் பிராணாய ஸ்வாஹா. ஓம் அபானாய ஸ்வாஹா. ஓம் யானாய ஸ்வாஹா. ஓம் உதானாய ஸ்வாஹா. ஓம் சமானாய ஸ்வாஹா. मध्ये मध्ये பானீயம் சமர்ப்பயாமி. அமிர்தாபிதானமசி. உத்தராபோஜனம் சமர்ப்பயாமி. ஹஸ்தௌ பிரக்ஷாலயாமி. பாதௌ பிரக்ஷாலயாமி. சுத்தாச்சமனீயம் சமர்ப்பயாமி. இதம் பலம் மயா தேவி ஸ்தாபிதம் புரதஸ்தவ.
तेन मे सफलावाप्तिः भवेत् जन्मनि जन्मनि। ஓம் ஸ்ரீ துர்கா பராதேவ்யை நமः. ऋतुफलं समर्पयामि। तां महावगजातवेदो लक्ष्मीं मणपगामिनीं यस्यां हिरण्यं प्रभूतं गावो दास्योऽश्वान् विन्देयं पुरुषाणकम्। पूगीफलं मगद्दिव्यं नागवल्लीदलैर्युतो ஏலாளவங்க சம்யுக்தம் தாம்பூலம் பதிகிருஹ்யதாம். ஓம் ஸ்ரீ துர்கா பராதேவ்யை நமக. தாம்பூலம் சமர்ப்பயாமி. ஹிரண்யகர்ப்ப கர்ப்பஸ்தம் ஏம பீஜம் விபாவசோக அனந்த புண்ணிய பலதம் அத சாந்திம் பிரயச்சமி. ஓம் ஸ்ரீ துர்கா பராதேவ்யை நமக. தட்சிணாம் சமர்ப்பயாமி. சம்ராஜம் ச விராஜம் ச ஸ்ரீர்யாச்சனோ கிருஹே லக்ஷ்மீராஸ்ரயா முகே தயா மாசகும் சிதாமசி. கதலி கர்ப்பசம்யூதம் கற்பூரம் து பிரதீபிதம் ஆரார்த்திகமகம் குருவே பஷ்ய மாம் வரதா பவ. ஓம் ஸ்ரீ துர்கா பராதேவ்யை நமக. கற்பூர நீராஜனம் சமர்ப்பயாமி. நீராஜனானந்தரம் சுத்தாஜமனீயம் சமர்ப்பயாமி. நமஸ்கரோமி. ஓம் காத்யாயனாய வித்மகே கன்யகுமாரி தீமகி தன்னோ துர்கி பிரச்சோதயாத். ஸ்ரத்தயா சித்தயா பக்த்யா ஆர்த்ரா பிரேம்ணா சமர்ப்பிதகா மந்திரபுஷ்பாஞ்சலிஸ்தாயம் கிருபயா பிரதிகிருஹ்யதாம். ஓம் ஸ்ரீ துர்கா பராதேவ்யை நமக. மந்திரபுஷ்பம் சமர்ப்பயாமி. யானி காணி ச பாபாணி ஜன்மாந்தரகிருதானி ச தானி தானி வினஷ்யந்தி பிரதட்சிணபதே பதே. பாபோகம் பாபகர்மாகம் பாபாத்மா பாபசம்பவ த்ராஹி மாம் கிருபயா தேவி சரணாகத வத்சலே. அந்யதா சரணம் நாஸ்தி த்வமேவ சரணம் மம. தஸ்மாத் காருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரி. ஓம் ஸ்ரீ துர்கா பராதேவ்யை நமக. ஆத்ம பிரதட்சிண நமஸ்காரான் சமர்ப்பயாமி. உரசா சிரசா திருஷ்ட்யா மனசா வச்சசா ததா பத்பியாம் கராபியாம் கர்ணாபியாம் பிரணாமோஷ்டாங்கமுச்யதே. ஓம் ஸ்ரீ துர்கா பராதேவ்யை நமக. சாஷ்டாங்க நமஸ்காரான் சமர்ப்பயாமி. ஓம் ஸ்ரீ துர்கா பராதேவ்யை நமக. சத்ரமாச்சாதயாமி. ஓம் ஸ்ரீ துர்கா பராதேவ்யை நமः. சாமரைர்வீஜயாமி. ஓம் ஸ்ரீ துர்கா பராதேவ்யை நமः. நித்யம் தர்சயாமி. ஓம் ஸ்ரீ துர்கா பராதேவ்யை நமக. கீதம் ஸ்ராவயாமி. ஓம் ஸ்ரீ துர்கா பராதேவ்யை நமக. ஆந்தோளிகான் ஆரோகயாமி. ஓம் ஸ்ரீ துர்கா பராதேவ்யை நமக. அஸ்வான் ஆரோகயாமி. ஓம் ஸ்ரீ துர்கா பராதேவ்யை நமக. கஜான் ஆரோகயாமி. யத்யத்ரவ்யமபூர்வம் ச பிருதிவ்யாதிமதுர்லபம் தேவபூபார்கோக்யம் ச தத்ரவ்யம் தேவி கிருஹ்யதாம். ஓம் ஸ்ரீ துர்கா பராதேவ்யை நமக. சமஸ்தராஜ்ஞீயோபசாரான் தேவ்யோபசாரான் சமர்ப்பயாமி. யா தேவி மதுகைடப பிரமதினி யாமாயிஷோன்மூலினி யா த்ருமேக்ஷண சண்டமுண்ட சமணி யா ரக்தபீஜாசினி யா சும்பாதி நிசும்ப தைத்ய தமனி யா சித்தலக்ஷ்மி பரா सा चण्डी नवकोटि शक्ति सहिता मां पातु विश्वेश्वरी। अपराध सहस्राणि क्रियन्ते कर्मिशं मया दासोऽयमिति मां मत्वा क्षमस्व परमेश्वरी। आवाहनं न जानामि न जानामि विसर्जनम् पूजां चैव न जानामि क्षम्यतां परमेश्वरी। मन्त्रहीनं क्रियाहीनं भक्तिहीनं सुरेश्वरी यत्पूजितं मया देवी परिपूर्णं ततस्तु मे। अनया श्रीसूक्तविधानेन ध्यानावागणादि षोडशोपचार पूजनेन भगवती सर्वात्मिका श्रीमहाकाली श्रीमहालक्ष्मी श्रीमहासरस्वती स्वरूपिणी श्री दुर्गा परादेवी सुप्रीता सुप्रसन्ना वरदा भवन्तु। अकाल मृत्युकरणं सर्वव्याधि निवारणो समस्तपापक्षयकरं श्री दुर्गा परादेवी पादोदकं पावनं शुभम्। श्री महाकाली श्री महालक्ष्मी श्री महासरस्वती स्वरूपिणी श्री दुर्गा परादेव्यै नमः। प्रसादं शिरसा गृह्णामि। ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
இது வேதத்தில் உள்ள மந்திரங்களால் இயற்றப்பட்ட துர்க்கைக்கோ மகாலட்சுமிக்கோ சரஸ்வதி தேவிக்கோ செய்யக்கூடிய பூஜை மந்திரங்கள். கட்டாயம் வீட்டில் ஒலிக்க வேண்டியது. நம்மளுடைய வீட்டு வறுமை அனைத்தும் நீங்க நாம் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் கேட்க வேண்டியது உங்களுக்காக தரப்பட்டிருக்கு. தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்கள் பயனற்றும் கூறி நாளைக்கு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.